Krishnagiri மற்றும் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் எரிவாயு சிலிண்டர்களை பொது இடத்தில் வைத்து விநியோகம் செய்வதை கண்டித்தும், இருசக்கர வாகனத்தில் நுகர்வோருக்கு எடுத்து செல்வதை கண்டித்தும் நுகர்வோர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் கே எம் சந்திரமோகன் கண்டனம். கிருஷ்ணகிரி பகுதியில் குடிமைப் பொருள் வழங்கல் தனி ஆய்வாளர் சதீஷ் மற்றும் நுகர்வோர் சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளரும் முன்னாள் மாவட்ட பொது விநியோக திட்ட ஆலோசனை குழு உறுப்பினருமான டாக்டர் கே எம் சந்திரமோகன் ஆகியோர் பல்வேறு இடங்களில் பார்வையிட்டனர். அப்போது பொதுவெளியில் சிலிண்டர்கள் வைத்து விநியோகம் செய்து வருவதையும், வாடிக்கையாளர்கள் சிலிண்டர்களின் எடையளவை சரிபார்க்க வைத்திருந்த தராசு பழுதடைந்த நிலையில் வைத்திருப்பதை கண்டித்தும் சிலிண்டர்களை விநியோகம் செய்யும் நபருக்கு ஆலோசனை வழங்கினார்கள். இனி வரும் காலங்களில் பொது இடங்களில் வைத்து விநியோகம் செய்யக்கூடாது என்றும், உச்சநீதிமன்ற உத்தரவின்படி இருசக்கர வாகனங்களில் எரிவாயு சிலிண்டர்களை எடுத்துச் சென்று பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யக்கூடாது என்றும் எச்சரிக்கை விடுத்தனர். இது குறித்தான தகவலை மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அலுவலர் பொறுப்பு அவர்களிடம் புகார் அளிக்கப்பட்டதாகவும் தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியின் போது நுகர்வோர் குரல் மாநில செய்தி தொடர்பாளர் ஜெய்சங்கர் மற்றும் சிவகுமார் ஆகியோர் உடனிருந்தனர். பொதுவெளியில் வைத்து சிலிண்டர்களை விநியோகம் செய்வதை தடுத்ததால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
இந்த எடை தராசு வந்து ஒர்க்கே ஆகல, ரிப்பேர் ஆயிட்டு எடை தராசு. இதனால வந்து என்ன பண்றாங்க, சும்மா வந்து வண்டியில் வச்சுக்கிறாங்க தவிர இதை வந்து சும்மா சீன் காட்டுறது அப்படியே. இது ஒர்க்கே ஆகல. வாங்க சார், இங்க இது பாருங்க, ஒர்க்கே ஆகல, ஆனே ஆகல. இது தராசாப்பா? இது உங்க கம்பெனில கொடுத்தாங்களா? கம்பெனில கொடுத்தா பாரு, இது வந்து உங்க கம்பெனில கொடுத்தாங்களாம் இந்த தராசு. ரிப்பேர் ஆன தராசு வச்சுக்கின்னு பொதுமக்களுக்கு எடை போட்டு வழங்காம பண்ணிட்டு இருக்காங்க.